தான் ஐயா ராமதாஸ் சொன்னாரு, நல்லா சொன்னாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில ஜெயிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம ஜெயிக்க முடியாது. அதனால அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சியை தொங்கு தொங்குன்னு தொங்குவார், விட மாட்டார். இன்னைக்கு அவங்க பெப்பான்ட்டு போயிட்டாங்க அவருக்கு. அதனால ஒரு கோபத்துல பழனிசாமியார் என்ன சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் வேடந்தாங்கல் பறவைகள்ங்கிறார். கோபம் விட்டுட்டு போயிட்டாங்களே, நம்ம தோத்து போயிருவோமே. அதுக்கு தான் டாக்டர் சொன்னாரு. டாக்டரும் சும்மா இருக்க மாட்டாரு, சில நேரத்துல உண்மையை பேசுவாரு. இப்போ ஒரு உண்மையை பேசியிருக்காரு. ஆமா ஆமா, நாங்க வேடந்தாங்கல் பறவைகள் தான், உன்னை நம்பி வந்தோம், ஓட்டை வாங்கிட்டு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு தனி இடஒதுக்கீடு கொடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு செல்லாத அரசாணையை போட்டு எங்களுக்கு பட்டநாமம் போட்டுட்டீங்கிறார். நான் சொல்ல, ஐயா ஐயா ராமதாஸ் சொல்றார், ஐயா ராமதாஸ் சொல்றார், உண்மையை பேசுறார். அவரு சொல்றார். அன்னைக்கு நாங்க சொன்னோம், கேட்கல, ஏமாத்திக்கிட்டீல. ஆக வன்னிய சமுதாயத்துடைய முதுகிலை குத்தியதான் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவுக்கு போடுகிற ஓட்டும் நண்பர்களை மோடிக்கு போடுகிற ஓட்டும் ஒன்றுதான், மறந்து விடாது.